ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம Sriram junction. First of all இன்றைக்கி எல்லோருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கலுக்கோசரம் படிக்கோலம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான் பொங்கல் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து சமையல் கட்டில் தாங்க பொங்கல் வ வைக்கிறது வழக்கம். வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடியில் கோலம் போட்டு சூரியன் மாதிரி ரதம் மாதிரிலாம் கோலம் போட்டு அங்கே மேலே வந்து கரும்பு எல்லாம் வச்சு செஞ்ச இப்போ அதாவது பொங்கல் வடை எல்லாத்தையும் வச்சு பழம் எல்லாமே மேலே வச்சு பூஜை பண்ணி நெய்வேத்தியம் வச்சுருவாங்க. நேற்று ஃபுல்லாக மழை, ஈரம், பயங்கர ஈரமாக இருந்தது. அதனால் சரி கீழேயே வந்து எங்கள் வீட்டுக்காரர் கீழேயே வந்து சைடில் வச்சு வெளி பக்கமாகவே வந்து இன்றைக்கி வந்து வெளியில் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் எங்கள் வீட்டு சைடில் வெளி பக்கமாகவே கோலம் போட்டு இங்கேயே சாமி கும்பிடலான்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து பன்னெண்டு டு ஒன்று தாங்க நான் இன்றைக்கி வந்து பால் காய்ச்சினது, பொங்கல் செஞ்சது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வழக்கம் வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து காலங்காத்தாலே பொங்கல் வச்சிடுறாங்க. எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து அந்த குருஹோரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாதம் பிறக்கிற டைமில் தான் வந்து நாங்கள் பால் காய்ச்சறது வழக்கம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பன்னெண்டு டு ஒன்று நேரம் நல்லா இருக்குது, மாதம் பிறக்கிற டைமுன்றதுனால பன்னெண்டு மணிக்கு வெங்கல பானையை வச்சு பால் பொங்க வச்சு சர்க்கரை பொங்கல் செஞ்சேங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் கொத்து வந்து நான் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சள் கொத்தை கட்டிட்டு அடுப்பில் வைக்கும்போது அது நெருப்பு பட்டு கொஞ்சம் வெந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்ததுன்றதுனால நான் வந்து பால் பொங்க வச்சு சர்க்கரை பொங்கல் பண்ணது இறக்கும்போது அம்மாங்க அதாவது மஞ்சள் கொத்தை வந்து கட்டி விட்டுருவேன். சரிங்களா? இது சரியாக தப்பான்னு தெரியல, எனக்கு அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்ததுனால நான் அந்த மாதிரி பண்ணுறேன். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டே முக்காக்குள்ளே சர்க்கரை பொங்கல்லாம் பண்ணி சமையல் பண்ணது பழம் எல்லாத்தையும் வச்சு வெளியில் வச்சு சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணி எல்லாத்தையுமே நைவேத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் பொங்கலுக்கு நட்டு வச்ச மஞ்சள் வந்து இந்த தடவை நல்லா அழகாக வந்து இந்த தடவை பொங்கலுக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி நல்லா விளைஞ்சிருந்தது. அதே மாதிரி கரும்பும் நல்லா விளைஞ்சி ரேஷன் கடையில் கொடுத்த கரும்பும் நம்ம வீட்டில் விளைஞ்ச கரும்பும் சேர்த்து சந்தோஷமாக திருப்தியாக வந்து இன்றைக்கி சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. நம்ம என்ன தான் காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த வீட்டில் வந்து காய்க்கிறதோ இல்லை வீட்டில் விளையிறதோ வச்சு நம்ம வந்து சாமிக்கு செய்யும்போது அது பூவாகட்டும் எதுவாக இருந்தாலும் மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குங்க.
நேற்று ஃபுல்லாக இந்த டைமில் அவ்வளோ மழைங்க. இன்றைக்கி உண்மையிலே வந்து ஆண்டவனோட சக்தி வந்து இன்றைக்கி வந்து மழை இல்லை. ஆனால் மூடாப்பாக தான் இருந்தது, மழை மட்டும் இல்லை. இப்போ வெளியில் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து அதுக்கு அடுத்ததாக வாசப்படிக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது உள்ளே போய் சுவாமிக்கு பண்ணணும். வாசல் படிக்கும் வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக சுவாமிக்கிட்ட வந்து நைவேத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். நேற்றுக்கு நைட்டே வந்து சுவாமி ரூமு மட்டும் நல்லா தொடச்சி எல்லாம் சுவாமிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னாக்கா நம்ம ஒரு ஆளே எல்லா வேலையும் செய்யணுன்றதுனால காலையில் எழுந்து அவசர அவசரமாக செய்ய முடியாதுன்னு முடிஞ்ச வரலும் நைட்டே வந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆனால் வீடு மட்டும் வந்து துடைக்க மாட்டேன், சரிங்களா? ஏன்னா நம்ம படுத்து எழுந்திருக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து வீடு துடைக்க மாட்டேன். காலையில் வந்து வீடு வந்து தொடச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நாலு மணிக்கு எழுந்து வாசலில் கோலம் போட்டதுக்கப்புறமா வீடு தொடச்சிட்டேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களும் வந்து அவங்க வீட்டில் பொங்கல் இருக்குது இல்லைங்களா, அதனால் எல்லாம் முடிச்சுட்டு நானே வந்து ஒம்பது மணிக்கு மேலே வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து அவங்க வர்றதுக்குள்ளே என்னால் என்னென்ன முடியுமோ ஓரளவு எல்லாம் வந்து தொடச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மாத பிறப்புன்றதுனால அவர் வந்து எங்கள் வீட்டுக்கார் தர்ப்பணம் விடுவார், சரிங்களா? அதனால் அவங்க வர வரலும் வெயிட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிவிட்டு வீடு ஃபுல்லாக நான் வந்து காலையிலே தொடச்சி அவர் தர்ப்பணம் விடுற டைமில் வந்து நான் சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சுவாமி ரூமில் வந்து பூஜை முடித்த கையோட துளசி மாடத்துக்கும் வந்து விளக்கேற்றி ஊதுபத்தி கற்பூரம் காட்டி சாமிக்கு அங்கே வச்ச எல்லா பழம் எல்லாத்தையும் நெய்வேத்தியம் வச்சு துளசி மாடத்துக்கும் சாமி கும்பிட்டாச்சு. கரெக்டாக பன்னெண்டு டு ஒன்றுக்குள்ளே பொங்கலும் செஞ்சு சுவாமிக்கும் பூஜை முடித்தாச்சுங்க. காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துட்டு அடுத்தது கடைக்கு கிளம்பி போயாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக பொங்கலாக கொண்டாடுங்க.